Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். பருப்பு அடையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான அவியல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த காம்பினேஷன் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு அவியல் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு வந்து கெட்டி தேங்காய் சட்னியோ இல்லை நாட்டு சக்கரை வச்சு பருப்பு அடை சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த அடை அவியல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல அடமாவு அரைக்கிறதுக்கு சாமான்கள் என்னென்ன ஊற வைக்கலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல எடுத்துருக்கிறது அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. எந்த பச்சரிசி வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதே அளவு அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து இதில் 1/3 கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். 1/3 கப்பு அப்படின்னா நம்ம அரை கப் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் முக்கால் பாகம் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். கூடவே 1/4 கப் அளவுக்கு உடச்ச உளுத்தம் பருப்பு தோல் இருக்கிறது சேர்த்துருக்கிறேன். தோல் இல்லாதது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அதே அளவு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு குறைஞ்சது 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருந்தேங்க. இப்போ அதை தான் நம்ம அரைக்க போகிறோம். இது ஊற வைக்கிறப்பயே இந்த அடைக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற வரமிளகாவும் ஊற வச்சுருந்தேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோட மிளகால காரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு 15 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டாயமாக குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில், கிரைண்டரில் எதில் வேணால் ஆட்டிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கேங்கிறனால மிக்சியிலேயே ஆட்டிக்கலாங்க. மிக்சியில் முதல்ல ஊற வச்ச அந்த காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 5லேருந்து 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் பொடியாலாம் நறுக்கி வெங்காயம் சேர்க்க போகிறது கிடையாது, இந்த மாவோடையே அரைச்சிட போகிறோம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதுலேயே ஊற வச்ச பருப்புலேருந்து கொஞ்சம் போல் மட்டும் போட்டு முதல்ல அரைச்சிக்கலாம். அப்புறமா திரும்ப போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சோம்னா பக்குவமாக அரைப்பட்டு வரும். இப்போ அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த அடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ திரும்பவும் இன்னும் கொஞ்சம் அரிசி பருப்பு ஊற வச்சதை போட்டு ஆட்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ கடைசி பேட்ச் அரைக்க போகிறேங்க. அதில் என்னென்ன போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஊற வச்ச பருப்பு வகைகளை சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுலேயே வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காயோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அதாவது ஒரு சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் போட்டுட்டு இதையுமே பழையபடி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி நல்லா மாவை அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை வந்து கலந்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை கலந்துட்டேன். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதாவது ரொம்ப வந்து கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த மாவை கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்ட்டு. எனக்கு எல்லாமே சரியாக இருக்குது, அதனால் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ அடுத்ததாக இதில் பெருங்காய பொடி சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்குறப்ப நல்ல மணமாகவும் இருக்கும், உங்களுக்கு கேஸ் ட்ரபிள் வராமல் இருக்கும் இந்த பருப்பு வகைகள்லாம் போட்டு சாப்பிட்றப்ப. இப்போ இது எல்லாம் சேர்த்து கலந்துட்டு உடனே நம்ம அடை ஊற்றலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ இதுக்கேற்ற அவியல் செய்ய போகிறேன். அவியல் செஞ்சதுக்கப்புறம் அடை ஊற்றிக்கலாம். இப்போ அவியல் செய்கிறதுக்காக காய்கறிகள் முதல்ல வந்து வேக வைக்கணும். அதுக்காக ஒரு சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன், மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூசணிக்காய் சேர்த்துருக்கிறேன். இதில் நீங்கள் சேப்பங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அதே மாதிரி சிகப்பு பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அதாவது பரங்கிக்காய் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாங்காவும் முருங்கைக்காவும் போடுறப்ப நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் குக்கரில் வேக வைப்பாங்க. குக்கர்லலாம் வேக வச்சிங்கன்னா சில டைம் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் பாத்திரத்தில் அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம்னா பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ இதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு இடையில இடையில கலந்து காய்கறிகளை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் துருவின தேங்காய் மெஷரிங் கப்பில் 1 கப்பு சேர்த்துருக்குறேன். அதாவது சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் துருவிட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த அவியல் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகா. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாகவே அரைச்சி இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள் வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக நறுக்கியிருக்கிறேன் இல்லையா, நீள நீளமாக. இந்த மாதிரி நறுக்கிறப்ப உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துடும். மினிமம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு சில காய்கறிகள் குழஞ்சிரும், குழஞ்சா பரவாயில்ல, நம்ம வந்து அடையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இதெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுதில் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக அரைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் செய்ய போகிறோம். இப்போ இதுலேயே வந்து தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து ஒரு 1/4 கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. தயிரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புளிக்கக்கூடாது, நல்லா கெட்டியான தயிராக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் தள்ள தள்ளன்னு கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தாங்க கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா கொதிச்சு கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா காய்கறிகளோடு சேர்ந்து ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அவியலை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம தாளிக்கிறப்ப வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் காரம் உங்களுக்கு சுள்ளுன்னு வேணும்னா நீங்கள் வரமிளகா கிள்ளி போட்டு பொரிய விட்டுக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலைங்க, வெறும் கருவேப்பிலை மட்டும் தாராளமாக போட்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு அப்புறமா அவியலில் எடுத்து சேர்த்துடலாம். இந்த தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறமா அவியலை வந்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, கலந்து விட்டால் போதும். அவியலை பொறுத்த வரைக்கும் ஆற ஆற உங்களுக்கு இன்னுமே கெட்டிப்பட்டு வரும். சூடாக இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான அவியல் தயாராகிடுச்சு. இந்த அடையோடு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ அந்த அடை மாவுமே நம்ம கிட்டத்தட்ட அந்த அவியல் செஞ்சுட்டு வர்றதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் நல்ல ஓரளவு புளிச்சு வந்திருக்குது. இப்போ இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா அடைக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி கிடைக்கல, அதனால் நான் வந்து கொஞ்சம் தாராளமாக மல்லித்தழையை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்த உடனேயே நம்ம இப்போ அடை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த அடை மாவு ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், நல்லா புளிக்க வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். 2 டைமும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடை ஊற்றுறதுக்கு இரும்பு கல்லாக எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும் நான்ஸ்டிக்கை விட. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வரவி விட்டுருங்க. வரவி விட்டதுக்கு அப்புறமா தேவையான சைஸில் நீங்கள் மாவு ஊற்றி நல்லா மெல்லிசாக அடையை வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தட்டையாக கரண்டி வச்சு நீங்கள் தேய்க்கிறப்ப உங்களுக்கு நல்லா மெல்லிசாக ஒரே மாதிரி உங்களுக்கு வாக்குறதுக்கு வரும். இப்போ இந்த அடை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடைனாலே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டால் தாங்க நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த அடையை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. ரொம்ப சிம்மில் வேக வச்சாலும் காஞ்ச மாதிரி ஆகிடும். அதிக தீயில வேக வச்சிங்கனாலும் உங்களுக்கு சீக்கிரமாக செவந்துரும், ஆனால் வேகாது. இப்போ நல்லா ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த சைடும் திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. அடை வேகிறதுக்கு குறைஞ்சது ஒரு அடைக்கு 4லேருந்து 6 நிமிஷம் எடுக்கும் உங்களுக்கு. நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு பருப்பு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அடையோடு நம்ம செஞ்ச அவியல், அப்படி இல்லைன்னா இட்லி பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சு சாப்பிடலாம். சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்றப்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த அடையும் அவியலும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.